வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு குட் நியூஸ். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இபிஎஃப் அதாவது பார்த்திங்கன்னா employee provident fund organisation E P F உறுப்பினர்களோட வைங்க வருங்கால வைப்பு நிதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர்கள் வந்து பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு வந்து வச்சிட்ருக்காங்க. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி மக்கள் தரப்புலேருந்து கோரிக்கை விடுத்திருந்தாங்க. இப்போ பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கொண்டு போகிறதுனால இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் அதை நிர்ணயப்படுத்ததாக அரசு பரிசீலனை செய்திருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து பென்ஷன் தொகை உயரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தி ஓராயிரமாக கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா எழுபத்தைந்து லட்சத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் வந்து இதில் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர்களோட ஓய்வூதிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஓய்வூதிய தொகை உயரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினைந்தாயிரத்துக்கு கீழே வாங்குறவங்களுக்கும் வந்து இந்த ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பதினைந்தாயிரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் பணம் வந்து பிடிக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓய்வூதியதாரர் இந்த ஓய்வூதியத்தில் அவங்களுக்கு பங்களிப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் குறைந்தபட்ச தொகையாக பதினைந்தாயிரத்துக்கு கீழே வந்து ஓய்வூதியம் பெறுறவங்க, அதாவது பார்த்திங்கன்னா எங்களோட பேசிக் சேலரி பதினைந்தாயிரத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு சதவீதம் அதாவது அவர்களோட இது பிஎஃப் அமௌண்ட் பிடிக்கப்பட்டுருக்கு, அதை வந்து உயர்த்தணும். அதனால் அவங்களுக்கு வந்து பென்ஷன் தொகை உயரும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரமாக வந்து அதை உயர்த்திருக்காங்க, உயர்த்த போகிறாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து அவர்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த திட்டம் வந்து அமலுக்கு வரும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பயன்பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
I don't understand your jokes, man.
நன்றி.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.